சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைவும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் உதகை முதவை தென்கைலை தவநெறிச்சாலை ஆகிய இடங்களில் ஆலமுண்ட அண்ணல் அடிவரவும் வழிபாடு பிற்பகல் நடைபெறுகின்றது. அதிலும் அன்பர்கள் கலந்து கலந்து சிறப்பிக்கவும். தென்சேரிமலை அருள்மிகு திருநாவுக்கரசர் மடாலயம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருரிய தெய்வ உந்தைந்தமிழால் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.